சித்தர்கள், ஞானிகள், தெய்வங்கள் இவங்க எல்லாருமே வந்துட்டு எதிர்பார்த்துட்டு கொண்டிருக்க முக்கியமான நாள் மகா சிவராத்திரி. மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு நாள். உலகத்துல பிறந்திருக்க ஒவ்வொரு உயிருக்கும் முக்கியமான ஒரு நாள் அதுதான் மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரிக்கு சிவசிவா அப்படின்னு சொன்னாலே நாம செஞ்ச தீவினைகள் எல்லாமே அழிஞ்சிடும்னு சொல்லுவாங்க. சிவ சிவன்னு சொன்னாலே தேவர்களுக்கு நிகராவே ஆயிடுவோம். அது மட்டும் இல்லாம நம்ம படைச்ச பரமசிவனை அருளையும் பிரபஞ்சத்தோட சக்தியையும் ஒன்னா சேர்த்து நமக்கு தரப்போற இந்த அற்புத மகா சிவராத்திரியை பத்தி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. இருபத்தி நாலு முறை தொடர்ந்து மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க அடைவாங்கன்னு சொல்றாங்க.
சிவகதி
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாரும் வந்துட்டு உங்களுக்கு இது எத்தனாவது முறை, எத்தனாவது வருஷம் அப்படிங்கறது கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க.
சூரிய
பகவான் கும்பராசியில சஞ்சரிக்கிற மாசி மாதம் புண்ணியமான மாசி மாதமாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய முக்கியமான மாசி மாதமாகவும் இருக்குது.
மாசி
கயிறு பாசி படியும் அப்படின்னு சொல்ற ஒரு பழமொழி. இந்த மாசத்துல நீர்நிலைகள் ரொம்ப சிறப்பு.
நீராறது காரணம்
காரணம் என்னன்னா அமிர்தமான கங்கை நதி மாசத்துல ஆறு, குளம், கடல் உள்ளிட்ட நீர்நிலைகள்ல இருக்கிறதா சொல்றாங்க.
இந்த நிறைஞ்சிருக்கிறதா
மாசி மாதம் மாசுதலை நீக்கி தன்மையை வெளிப்படுத்துமா.
சிவ
இந்த மாசி மாதத்துல வரும் சிறப்புகளின் மகுடம்தான் மகா சிவராத்திரி. சிவராத்திரிங்கிறது தேய்பிறையில வர சதுர்த்தியை குறிக்கும் திதி. மாசி மாதத்துல ஏன் மகா சிவராத்திரியை கொண்டாடப்படுறாங்க அப்படிங்கிறது தெரியுமா?
தான் இந்த உலகத்துக்கே
ஆதியும் அந்தமுமா இருக்கிறவர் சிவபெருமான்.
தான்
பிரளய காலங்கள்ல எல்லா ஜீவன்களும் சிவபெருமானுக்குள்ள அடங்கிரும்.
சிவ சக்தி சுரூபமான பார்வதி தேவி மட்டும்
சிவனை விட்டு பிரியாம அவங்களோட இருப்பாங்க.
அப்படி ஒரு பிரளயம் வந்து
உயிரினங்கள் எல்லாமே சிவனுக்குள்ள வந்து அடங்கிருச்சு. அந்த இடத்துல எதுவுமே இல்லை. வண்டுகள், பூச்சிகள்னு எதுவுமே இல்லாம ஒரு வெறுமை. குழந்தைகள் இல்லாத வீடு எந்த அம்மாவுக்கு தான் பிடிக்கும்? அதனால கருணையே இல்லாம பார்வதி, அதனால கருணையே வடிவமான பார்வதி உலகத்துல மறுபடியும் உயிரினங்கள் எல்லாம் பிறக்கணும்னு சிவனை பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆகம முறைப்படி இரவு முழுவதும் விரதம் இருந்து முழு மனசோட சிவனையே நினைச்சு பூஜித்து பண்றாங்க. அந்த பூஜைக்கு சிவபெருமானும் ஈரேழு பதினான்கு உலகங்களையும் உத்தரவு விடுறாரு. அப்போ பார்வதி ஈசனை நினைச்சு பூஜித்த ப வழிபட்ட காலத்தை சிவனுக்குரிய காலமா போற்றணும்னு அந்த நேரத்துல முறைப்படி சிவனுக்கு விரதம் இருந்து பூஜை செய்யறவங்களுக்கு அவங்க வேண்டது கிடைக்கிறத அருள் செய்யணும்னு வேண்டுறாங்க. சிவனும் பார்வதி வேண்டுதலை ஏத்துக்கிறாரு. அந்த நாள் தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சிவபுராணம் சொல்லுது. பார்வதி தேவியை தொடர்ந்து சனகாதி முனிவர்களும் நந்தி பகவானும் விரதமிருந்து வேண்டியதெல்லாம் பெற்றதாகவும் அந்த புராணம் சொல்லுது. அடுத்ததா இந்த மகா சிவராத்திரி நாளன்று அற்புதங்கள் நடந்ததை பத்தி சொல்றேன். புராணங்கள் படி சமுத்திரமந்திரன் என்று சொல்லப்படுற பாற்கடல் மேர்மலையையும் வாசுகி பாம்பையும் வச்சு தேவர்கள் கடைஞ்ச போது வெளிப்படுற விஷத்தை சிவபெருமான் முழுங்கி நீலகண்டன் ஆனது இந்த மகா சிவராத்திரி நாள்.
தான்
அடிமுடி காணா அண்ணாமலையார் சிவபெருமான் முதல் முதல்ல உருவத்துல வெளிப்பட்டதும் மகா சிவராத்திரி நாள்ல தான்.
லிங்கம் மகா
அர்ஜுனன் தவம் இருந்து பாசுபதம் என்ற அற்புதத்தை பெறும் இந்த நாள் தான் மகா சிவராத்திரி நாள் தான். பகீரதன் ஒற்றை காலில் தவம் இருந்து கங்கை நதியை பூமிக்கு வர வச்சதும் இந்த நாள் தான்.
கங்கை திரு
திருக்கடையூர்ல மார்க்கண்டையன் சம்சாரம் செஞ்சதும் இந்த நாள் தான்.
கண்ணப்ப கண்
நாயனார் சிவபெருமானுக்கு கண்களை தானமாக கொடுத்ததும் இந்த மகா சிவராத்திரி நாளன்றுதான். பார்வதி தேவி தவம் இருந்து சிவனில் ஒரு பாதியை பெற்ற புது புனித நாளும் இந்த மகா சிவராத்திரி நாளன்று தான். இந்த மகா சிவராத்திரியை பற்றி கொஞ்சம் ஒரு சின்ன கதையை சொல்றேன், கேளுங்க.
சிவராத்திரி அன்று விரதம் இருந்து தூங்காமல் கண் விழித்தால் மோட்சத்தை அடைவதற்கு இதுதாங்க காரணம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
சிவராத்திரி
சிவராத்திரி என்றாலே முதல்ல வந்துட்டு நமக்கு நினைவுக்கு வருவது எல்லாமே வந்து தூங்காமல் கண் விழித்தால் மோட்சத்தை அடையலாம் அப்படின்றத வந்துட்டு நமக்கு ஃபர்ஸ்ட். இரண்டாவதா வந்துட்டு எதுவும் சாப்பிடாமல் நோன்பு இருந்து சிவபெருமானை வழிபடணும். அதுதாங்க நம்மளோடது ஃபர்ஸ்ட் தோன்றது. இதைத்தான் நம் முன்னோர்களும் நமக்கு கூறியிருக்காங்க. ஆனா எவ்வளவோ வழிபாட்டு முறைகள் இருந்தும் குறிப்பாக சிவராத்திரி அன்று மட்டும் இரவு தூங்காமல் இருப்பதற்கு, சாப்பிடாமல் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு யோசித்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்மில் சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த சிறிய புராண கதையை நாம் தெரிந்து கொள்வதன் மூலம் மகா சிவராத்திரி அன்று எதற்காக நோன்பு இருந்து கண் விழிக்கிறோம் என்பதற்கான காரணத்தையும் நம்மால் தெரிந்து கொள்ளலாம். சிவராத்திரியின் மகிமைகளை நமக்கு உணர்த்த எத்தனையோ புராண கதைகள் இருக்குது. அவற்றில் ஒன்றுதான் இது. சந்தன் என்ற பெயருடன் வேடன் என்ற ஒருவர் வந்து காட்டில் வாழ்ந்து வந்தார். விலங்குகளை வேட்டையாடிதான் பிழைப்பை வந்து நடத்தி கொண்டிருந்தார். அந்த வேடனுக்கு எதிர்பாராத ஒரு சமயம் வில்வ மரத்தடியில் சுயம்பு வடிவே வடிவிலான லிங்கம் ஒன்று கிடைத்தது. அதை கண்ட வேடன் சந்தோஷத்தில் திக்குமுக்கு ஆடி போய்விட்டான். சாதாரண வேடனான எனக்கு சிவபெருமானின் தரிசனம் தானாகவே கிடைத்தது பாக்கியம் என்று எண்ணி உறைந்து போய் நின்று விட்டான். அந்த சமயம் பார்த்து வழி தவறிய சிங்ககேது மன்னன் காட்டிற்கு வந்தார். காட்டை விட்டு வெளியே செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த போதுதான் அங்கு சிவபெருமானின் முன் சிலை போல் நின்று கொண்டிருக்கும் வேடனை கண்டார் மன்னன். வேடனுக்குத்தான் காட்டின் நான்கு திசைகளுக்கும் நன்றாக வழி தெரியுமல்லவா? இதனால் வேடனின் துணை கொண்டு காட்டினை கடந்து செல்லலாம் என்று நினைத்து அந்த வேடனை உயர்ந்த குரலில் அழைத்தார். ஆனால் வேடனோ சிவபெருமானை கண்டு மெய்மறந்து நின்று கொண்டு இருக்கிறானே.
அவன் காதுகளில் ராஜாவின் குரல் எப்படி கேட்கும்? வேடனின் பின் பக்கமாக சென்ற ராஜா வேடனை தன் கைகளால் தட்டி அழைத்த பின்புதான் வேடன் சுய நினைவிற்கு திரும்பினான். ராஜாவை கண்டு திக்கு என்று பதறினான். என்னை மன்னித்து விடுங்கள் ராஜா, சிவபெருமானை பார்த்ததில் நான் என்னையே மறந்துவிட்டேன். நீங்கள் வந்ததை கவனிக்காமல் நின்றதற்கு மனதார தங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று ராஜாவிடம் பணிவோடு நடந்து கொண்டான். இதோடு சேர்ந்து அந்த ராஜாவிடம் வேடன் கூறியதாவது, சிவபெருமானை எப்படி முறையாக வழிபட வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. அதற்கான வழிமுறைகளை ராஜாவான தாங்கள் தான் கூற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கேட்டுக்கொள்கிறான். ராஜாவும் நல்லது கேட்டது அறியாத வேடனுக்கு ஒரு வழியை கூறினான். அது என்னவென்றால், உன் கையில் வைத்திருக்கும் தோல் பையில் தண்ணீரை கொண்டு வந்து ஈசனுக்கு அபிஷேகம் செய். சுடுகாட்டிற்கு சென்று பிணத்தின் சாம்பலை எடுத்துக்கொண்டு வந்து சிவனுக்கு பூசு. நீ சாப்பிடும் உணவு பண்டங்களையே உன் எம் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படையல் போடு என்று ஏளனமாகத்தான் இந்த வழிபாட்டை வேடனிடம் கூறினார் அரசர். ஆனால் ராஜா சொன்னதை அப்படியே நம்பும் அளவிற்கு வெகுளியான குணம் கொண்டவன் தான் வேடன். ராஜா சொன்னதை மனதில் அப்படியே பதிய வைத்து கொண்டு தினந்தோறும் சிவபெருமானை வழிபட்டு வந்தான் வேடன். ஒரு நாள் என்ன ஆயிற்று? சுற்றியிருக்கும் சுடுகாட்டில் ஒரு பிணம் கூட எரிக்கப்படவில்லை, சாம்பலும் கிடைக்கவில்லை. எம்பெருமானின் பூஜையை அந்த நாளில் முழுமையாக நிறைவேற்ற முடியவில்லை. இதனால் கவலை கொண்ட வேடன் அந்த நாள் முழுவதும் உண்ணாமல் உறங்காமல் எம்பெருமானை நினைத்து கொண்டே கவலையோடு அமர்ந்திருந்தார். வேடனின் மனதை அறிந்து கொண்ட வேடனின் மனைவி சண்டிகா தனது கணவனின் பூஜையை பூர்த்தி செய்வதற்காக ஒரு வழியை கூறினாள். சண்டிகா கூறியதாவது, சடலத்தின் சாம்பல் கிடைக்க வேண்டுமென்றால் ஒரு வழி உள்ளது. நாம் தங்கியிருக்கும் இந்த குடிசையை தீ வைத்து எடுத்து விடுங்கள். அந்த தீக்கு நான் இரையாகிறேன். என்னுடைய சாம்பலை எடுத்து சிவபெருமானுக்கு பூசி உங்களது பூஜையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று கூறினார். வேடனும் தன் மனைவி கூறியபடியே குடிசையை எரித்து தன்னுடைய மனைவியை தீக்கரையாக்கி அந்த சாம்பலை எடுத்து சிவபெருமானுக்கு பூசி அவனது பூஜையை பரிபூர்ணமாக நிறைவேற்றினான். என்ன பக்தி இது! கேட்பவர்களை வியக்க வைக்கும் அளவிற்கு அல்லவா உள்ளது. இந்த வேடன் உண்ணாமல் உறங்காமல் சிவபெருமானை நினைத்து உருகி இருந்த இந்த ராத்திரியை தான் சிவராத்திரியாக நாம் இன்று கொண்டாடி வருகிறோம். வேடனின் பக்திக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் நேரில் தோன்றி வேடனின் மனைவியை உயிருடன் மீட்டு தந்ததோடு நிறைவான வாழ்க்கையையும் அந்த வேடனுக்கு அளித்தார். இதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இவர்களதோட இறுதி காலகட்டத்தில் மோட்சத்தை அடைவார்கள் என்ற வார்த்தையும், வேடனை போல் உண்ணாமல் உறங்காமல் விரதம் இருக்கும் பக்தர்களுக்கு அனைத்து விதமான செல்வமும் கிடைக்கும் என்ற வார்த்தையும் எம்பெருமான் சண்டன் சண்டனுக்கு வரமாக வேடன் உண்ணாமல் உறங்காமல் எம்பெருமானை நினைத்து வழிபடும் இந்த ராத்திரி தான் சிவராத்திரியாக நாம் கொண்டாடப்படுறோம் என்று வரலாற்றில் கூறப்பட்டிருக்கு.
தந்தார்.
வேடனை போல் உண்ணாமல் உறங்காமல் நாமும் அந்த எம்பெருமானை நினைத்து மகா சிவராத்திரி என்று வழிபட்டால் எல்லா வகைகளையும் செல்வத்தையும் பெற்று மோட்சம் அடையலாம் என்பது ஐதீகம். இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்கள், கிட்ஸுக்கு lunch box, husband lunch box, cooking சேனல்ல இருந்து எல்லாமே வந்துட்டு நம்ம சேனல்ல இருக்குது. ஃப்ரீயா டைம் கிடைக்கும் போது நம்ம சேனல்ல பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சிவராத்திரியினுடைய கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேவ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. யாரெல்லாம் சிவன் பக்தர்களா இருக்கீங்க அப்படின்னா
உங்களால் முடிஞ்சால் கோயிலுக்கு போய் சிவ வழிபாடில் கலந்துக்கோங்க. இல்லைன்னா வீட்டிலே வந்து சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சு அற்புதம் அடைங்க. அடடா, இது எதுவுமே எனக்கு செய்ய தெரியாதே அப்படின்னீங்கன்னா நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறீங்களா? மனசார ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி மனசார அமைதியாக இருந்து வீட்டிலே வந்துட்டு நினச்சி எங்களோட வேண்டுதலை வந்துட்டு நிறைவேற்றிக்கோங்க. எல்லா விரதம் இருந்து தான் சிவனை வந்து நம்ம வழிபடணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களால் முடிஞ்சால் விரதம் இருந்து வழிபடுங்கள். இல்லை அப்படின்னா சிவசிவா அப்படின்னு சொல்லி வீட்டிலேயே அமைதியாக இருந்து எந்த நான்வெஜ் இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து வழிபட்டீங்கன்னாவே வந்துட்டு போதும். சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக இதை மட்டும் செஞ்சிடாதீங்க. அன்னைக்கு வந்துட்டு பகலில் எக்காரணத்தை கொண்டு தூங்கக்கூடாது. அதை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. மது குடிப்பது, புகைப்பிடிக்கிறது இந்த மாதிரி ஆண்கள் வந்து கண்டிப்பாக செய்யாதீங்க. அசைவ உணவுகளை சாப்பிடாதீங்க கண்டிப்பாக. இது எல்லாமே செஞ்சோம் அப்படின்னா பாவத்தை தான் சேர்க்கும். என்னன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கும் போது எப்பொழுதுமே பாதியில் வந்து கைவிடக்கூடாது. அது வந்துட்டு உங்களுக்கு மிகப்பெரிய பாவத்தை வந்து சேர்க்கும். சிவராத்திரி விரதம் இருக்கும்போது பாரணை செய்வதற்கான சொல்லப்படுற நேரத்திற்கு முன்பாக விரதத்தை எக்காரணத்தை கொண்டும் நிறைவு செய்யக்கூடாது. அதே மாதிரி அபிஷேகம் செய்யும் போது இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யக்கூடாது. என்னன்னு பார்க்குறீங்களா? சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதற்கு தேங்காய் தண்ணீர் வந்து பயன்படுத்தக்கூடவே கூடாது. அதற்கு பதிலாக இளநீர் மட்டுமே வந்துட்டு அபிஷேகத்திற்கு நீங்கள் பயன்படுத்தணும். சிவனுக்கு அபிஷேகம் செய்பவர்கள் வெறும் நெற்றியோடு இருக்கக்கூடாது, திருநீர் பூசி அணியுங்கள். அதே போல் பிறரை மனதை வந்து நோகும்படி செய்யக்கூடாது, பேசக்கூடாது, கோபப்படக்கூடாது, பொய் கூறக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை எதுவுமே செய்யக்கூடாது. மகா சிவராத்திரி அன்று நம்மளோட மனசு முழு நோக்கமே சிவனின் அருளை பெறுவது மட்டும்தான். அதனால முறையான விரதத்தை கடைபிடிச்சு நம் உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு அளிக்கணும். ஆம், நம் மனம் முழுவதுமே வந்துட்டு இந்த இறைவன் ஒருவனே இருக்கணும். வேறு எந்த சிந்தனையும் கோபங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த விரதம் வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க பிள்ளைங்களிலிருந்து எல்லாருமே வந்து வழிபடலாம். ஆனால் கண்டிப்பாக ரொம்ப வயதானவங்க, கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு டாக்டர்கிட்ட எல்லாமே கேட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் விரதம் இருங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்துட்டு விரதம் இருக்கிறதுக்கு தவிர்க்கலாம். இந்த வீடியோ நிறைவடைஞ்சுக்கலாம். இன்னும் வந்துட்டு பேசிகிட்டே போனால் பேசிகிட்டே போகலாம். நீங்கள் வந்து மகா சிவராத்திரிக்கு எந்த கோயிலுக்கு போவீங்க? வீட்டிலேயே வழிபடுவீங்களா? இல்லை கண் முழிச்சு என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.